வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அறிவோம், அதை வந்து சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். மருத்துவம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கு அதில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல முறை சொன்னது, பல வீடியோக்களில் பல முறை உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தியது தான். அதே திருப்பி திருப்பி போடுறது மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. அது காரணம் வந்து நீங்கள் ஒன்று வீடியோவை தேடி பார்க்க மாட்டேங்கிறீங்க, இல்லை மொத்தமாக சொல்லியிருக்கிறதுல இதை வந்து இடையில சொல்லியிருப்பேன், அதை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது எல்லாரும் ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சார் புள்ள வந்து முக்கிக்கிட்டே இருக்கு சார் அப்படிம்பாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா தோலில் தூக்கி போட்டுருக்கல புள்ள கிறுக்கிறுன்னு சவுண்டு வருது சார். சில நேரம் பார்த்தீங்கன்னா அப்படி உடம்பு முறுக்குது சார் அப்படிம்பாங்க. இது வந்து நான் முதல் கேள்வி முதல்ல ஒன்னே ஒன்றுக்கு மட்டும் பதில் சொல்கிறேன். இது வந்து குழந்தை உடம்பை முறுக்குகிறதா, அதுக்கு என்ன காரணம், அது ஏன் பயப்படணுமா, வைத்தியம் தேவையா இல்லையா, அதை மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது குழந்தை பிறந்ததுல இருந்து கிட்டத்தட்ட நான் சொல்றது வந்து பிறந்த குழந்தையில இருந்து கொஞ்சம் ஒரு 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் கூட எடுத்துக்கோங்களேன். புள்ள என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து நீங்க ஒண்ணு ஏன் முறுக்குது, எப்படி எப்படி முறுக்குது தெரியுமா? கையை காலை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி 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 முறுக்கும், இப்படி கையையும் முறுக்கும் காலையும் முறுக்கும். முறுக்குறப்ப என்ன முகமெல்லாம் செவந்துக்கிறோம், உடம்பு கூட செக்கச்செவேன்னு வரும் சில பிள்ளைங்களுக்கு. சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அப்படி முறுக்கையில வாய்க்குள்ளேயே மூக்குலேயே பால் கூட வரும். அது ஏன் வருது அப்படின்னா அந்த வகுத்துக்குள்ள இருந்தது அந்த குழந்தை வந்து பிறக்கும் முன்னாடி தாயினுடைய கருப்பையில் மிக மென்மையாக தண்ணியில அப்படி தாளாட்டிக்கிட்டு இருந்தது. இந்த வெளி உலகத்துக்கு வந்தால் நம்ம என்ன பண்றோம், அந்த அளவுக்கு மென்மை கொடுக்கவே முடியாது. அப்போ வந்து தொட்டியில போடுறோம், துணியில போடுறோம், கட்டில போடுறோம், பாயில போடுறோம். அப்ப அதனுடைய கணம் இந்த வெளி உலகத்தோடு அது ஒத்து போற வரைக்கும் என்ன பண்ணா அந்த முறுக்குதல் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வலிக்கும். உடம்பு வலிக்காகவும் முறுக்கலாம், இல்லை இயற்கையோடு ஒத்து போற வரைக்கும் ஒரு 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் என்ன பண்ணும், இந்த வெளி உலகத்தோட இந்த இதோட ஒத்து போற வரைக்கும் அந்த பிள்ளைகள் வந்து அந்த முறுக்குதல் இருக்கத்தான் செய்யும். முறுக்கிறது ஒரு நோயே கிடையாது, அதற்கு மருத்துவமும் தேவையில்லை. பயந்துக்கிட்டு டாக்டர்கிட்ட தூக்கி போய் நிக்காதீங்க. அப்படி முறுக்கையில வந்து கண்ணமெல்லாம் செக்கச்சவேன்னு ஒரு ரத்தம் இப்படி சிகப்பா வரும். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிகப்பா வரும், கையெல்லாம் சிகப்பா வரும். அதனால முறுக்கும் பொழுது உடம்பு சிவந்தாலும் பயப்படாதீங்க, உடம்ப புள்ள முறுக்குறதுக்கு பயப்படாதீங்க. முறுக்கும் பொழுது பால் வந்து என்ன பண்ணும், வாமிட் வரும். பால் வந்து மூக்கு வழியா வாய் வழியா வரும். அது வந்தாலும் பயப்படாதீங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 4 மாசத்துல உடம்பு செட்டான உடனே மாறிடும். அதனால குழந்தை உடம்ப முறுக்குது, முறுக்கையில சிவக்குது, மூக்குல பால் வருது, தேவையில்லாம பயப்படாதீங்க. இது வந்து இயற்கையான ஒன்று. இதை தெளிவு பண்ணிக்கோங்க, தைரியமா இருங்க. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்க.